ஏப்ரல் மாதம் பதினேழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அவரது பெயரின் மாட்சியை புகழ்ந்து பாடுங்கள். அவரது புகழை மேன்மைப்படுத்துங்கள். கடவுளை நோக்கி உம் செயல்கள் எவ்வளவு அஞ்சத்தக்கவை. உமது மாபெரும் ஆற்றலின் காரணமாக உம் எதிரிகள் உமது முன்னிலையில் கூனி குறுகுவர். அனைத்துலகோர் உம்மை பணிந்திடுவர். அவர்கள் உம் புகழ் பாடிடுவர். உம் பெயரை புகழ்ந்து பாடிடுவர் என்று சொல்லுங்கள். திருப்பாடல் அறுபத்தி ஆறு ஒன்று முதல் நான்கு முடிவுள்ள வசனங்கள். அனைத்துலகோரோடும் இணைந்து அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய புகழை உம்முடைய மேன்மையை அறிக்கையிட்டு நாங்கள் பாடுகிறோம். இந்த நாளுக்காக, இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காக இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை குட்டி குட்டி கொடுத்து நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். ஒப்பா, நாங்கள் ஒன்றிலும் குறைவுபடாமல் நிறைவாய் நிறைவாய் இந்த நாள் முழுவதும் எங்களை நடத்தி சென்றிருக்கின்றீர். நல்ல ஆயனை போல நீருள்ள இடங்களுக்கு, புல்லுள்ள இடங்களுக்கு எங்களை அழைத்து சென்று எங்கள் ஆன்மாவிற்கு புதிய ஆற்றலும் புதிய பலனையும் தந்தும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் எங்களுடைய வாழ்நாளை குட்டி குட்டி கொடுத்து நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே எங்களை நீர் ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர். இந்த ஜபத்துல இணைந்து உம்மை நன்றி சொல்லி உம்மை துதிக்கும்படிக்கு எங்களை நீர் பெயர் சொல்லி அழைத்ததற்காக நன்றி அப்பா. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி ஆண்டவரே. என் நாமத்தினால் எங்கே இரண்டு மூன்று பேர் கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் மத்தியிலே நான் இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீர்கள் பரலோக தகப்பன் நீர். இதோ ஆவியிலும் உண்மையிலும் பல்வேறு இடங்களிலிருந்து இந்த இணைப்பில் இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிபாடி கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி அப்பா. அவர்கள் ஏறெடுக்கிற நன்றி பலி, துதி பலி, ஆராதனை பலி தூபம் போல விண்ணகத்தை நோக்கி எழும்புவதற்காக நன்றி அப்பா. நாங்கள் துதிக்கும் பொழுது எங்கள் நன்றி பலி, எங்கள் ஆராதனை பலியில நீர் மகிழ்வதற்காய் நன்றி. விண்ணகத்துல கொடான கொடி தூதர்கள், தாய் கன்னி மரியாள், எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள், பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், மாட்சியும் மகத்துவம் மேன்மையும் ஆராதனையும் ஒருவருக்கே என்று உம்மை துதிபாடி மகிழ்ந்திருக்க அந்த தூதர் கூட்டத்தினரை விட்டுவிட்டு, அந்த மகிமையான பிரசன்னத்தை நீர் விட்டுவிட்டு அப்பா, ஒன்றுக்கும் உதவாத உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் படைக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஏறெடுக்கிற இந்த ஆராதனை பலிய, துதி பலியில நீர் அசைவாடுகிறீரே, நீர் இறங்கி வருகிறீரே, நீர் விரும்பி இதிலே நீர் உரைகிறீரே, அதற்காக நன்றி அப்பா. நாங்கள் துதி எடுக்கும் பொழுது, நாங்கள் ஆராதனை எடுக்கும் பொழுது, நன்றி பலி நாங்கள் உம்மை புகழ்ந்து பாடும் பொழுது எங்கள் மத்தியில் நீர் அசைவாடுவதற்காக நன்றி. எங்கள் உள்ளங்களை தூய்மைப்படுத்துவதற்காக நன்றி. எல்லா கட்டுகளையும் நீர் முறியடிப்பதற்காக நன்றி. எல்லா சிறையிருப்புகளையும் நீர் மாற்றுவதற்காக நன்றி.
நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அப்பா இந்த இரவு வேளையில உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். எல்லா தடைகளும் எங்கள் வாழ்க்கையில, எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில, எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவரே, எங்களுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா பாடுகள், எல்லா பலவீனங்கள், எல்லா இயலாமைகள், எல்லா தோல்விகள், ஒவ்வொரு நாளும் கீழே விழுந்து எழுந்திருக்கின்ற, நிமிர முடியாமல் அநேக நேரம் மீண்டும் எழ முடியாமல் தவிக்கின்ற நிலை குலைந்து நிற்கின்ற நம்பிக்கையற்ற சூழ்நிலை, இருள் நிறைந்த சூழ்நிலை, எப்பக்கமும் எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டது, இனி நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்ற நெருக்கடியான சூழ்நிலை, போராட்டம் நிறைந்த சூழ்நிலை, அப்பா தோல்விகளும் ஏமாற்றமும் நிறைந்த சூழ்நிலை, நம்பின மனிதர்கள் கைவிட்டு விட்டார்கள், நம்பின சூழ்நிலைகள் என்னை கைவிட்டு விட்டது, யாரை நம்பி எதை செய்யலாம் என்று நினைத்து கொண்டிருந்தோனோ, எது கைகூடி வரும் என்று நினைத்து கொண்டிருந்தோனோ அது கைமாறி போனது, வழி விலகி போனது என்று அநேக பேர் அப்பா நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலையில, ஏமாந்த ஒரு சூழ்நிலை இருக்கலாம். எல்லா சூழ்நிலைகளுக்காகவும் எல்லா வாழ்க்கையின் போராட்டங்களுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, என் அருள் உனக்கு போதும், உன் பலவீனத்தில் தான் என் வல்லமை பூரணமாய் வெளிப்படும் என்ற அந்த வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் உம்முடைய வாக்குத்தத்தத்தின் உம்முடைய வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ருசிக்கும்படி சுவைக்கும்படி செய்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஒரு நாளும் ஒரு நொடி கூட நீர் எங்களை கைவிடுவதில்லை, எங்களை விட்டு விலகுவதும் இல்லை. எங்களை என்றும் நீர் அப்பா உம்முடைய உள்ளங்கைகளில் வரைந்து எங்களை உம்முடைய சிறகுகளுக்குள்ள நீர் மூடி மறைக்கிறதற்காக நன்றி அப்பா. ஒரு தகப்பனுக்குரிய அன்போடு, ஒரு தாய்க்குரிய அன்போடு, ஒரு மணவாளனுக்குரிய நேசத்தோடு எங்களை மார்போடு சேர்த்து அணைத்து எங்கள் இயலாமைகள், எங்களுடைய தோல்விகள்ல நாங்கள் பாவத்துல கீழே விழுந்து மீண்டும் எழ முடியாமல் சூழ்நிலைகளை தவித்து நிற்கும் பொழுதும் கூட நீர் எங்களை கரம் பிடித்து தூக்கி நிறுத்துகின்றீரே, எங்களை தற்காத்துக் கொள்கிறீரே. எங்களை ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் உம்முடைய திருவுளத்திற்கேற்ப எங்களை நடத்தி செல்கிறீரே. உமக்கு நன்றி அப்பா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை தந்து எங்களை தேற்றுவதற்காக நன்றி அப்பா. இருபட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தையினால ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு கூட பேசுவதற்காக நன்றி. அனைத்துலகோர் உம்மை பணிந்திடுவர், அவர்கள் உம் புகழ் பாடிடுவர், உம் பெயரை புகழ்ந்து பாடிடுவர் என்ற வார்த்தையின் பிரகாரம் அனைத்துலகோரோடு இணைந்து உம்முடைய புகழை நாங்கள் பாடுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா இதோ இந்த இறை வார்த்தையை இதோ இந்த நாட்கள்ல திருத்துதர் பணிகளிலிருந்து நீர் எங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கின்றீர். ஆமாண்டவரே அப்பா, திருச்சபை பெரும் இன்னலுக்கு உள்ளாகியது. அந்த நாட்களில் திருத்துதர்களை தவிர மற்ற அனைவரும் யூதேயா சமாரியாவின் நாட்டுப்புறம் எங்கும் சிதறடிக்கப்பட்டு போயின. இறைப்பற்று உள்ள மக்கள் ஸ்தேவானை அடக்கம் செய்து அவருக்காக மாரடித்து பெரிதும் புலம்பினர். சவுல் வீடு வீடா நுழைந்து ஆண்களையும் பெண்களையும் இழுத்து கொண்டு போய் அவர்களை சிறையில் அடைக்கச் செய்தார். இவ்வாறு அவர் திருச்சபை அழித்து வந்தார் என்று சொல்லி புனித பவுலடியாரை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, திருச்சபை தொடக்க கால திருச்சபை பல்வேறு வகையான துன்பத்திற்கு உள்ளாகியது. ஸ்தேவானோடு மற்ற திருத்துதர்களும் ஒவ்வொரு நாளும் வதைக்கப்பட்டார்கள். உம்முடைய விசுவாசத்தின் நிமித்தமாக, உம்மீது வைத்திருந்த அன்பின் நிமித்தமாக, உம்மை பறைசாற்றியது நிமித்தமாக அநேக துன்புறுத்தல்களையும் வேதனைகளையும் போராட்டங்களையும் சந்தித்தார்கள்.
அநேக துன்பத்தின் மூலமாகத்தான், துயரத்தின் மூலமாகத்தான் திருச்சபை வளர வேண்டும் என்பது உம்முடைய சித்தமாயிருந்தது. அவர்கள் சிதறடிக்கப்பட்டு போனாலும் அப்பா, அவர்கள் சிதறடிக்கப்பட சிதறடிக்கப்பட, அவர்கள் துன்புறுத்தப்பட துன்புறுத்தப்பட ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தின் நீர் அவர்களை வளர்த்தெடுத்தீர். உமக்காக பலுகி பெருகச் செய்தீர். கூட்டம் கூட்டமாய் திருமுழுக்கு பெற்று அநேகர் உம்மை ஏற்றுக்கொண்டார்கள். இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என அப்பா அறிக்கையிட ஆரம்பித்தார்கள். அப்படியாக நீர் அப்போஸ்தலர்களை வல்லமையாய் நீர் எடுத்து பயன்படுத்தீர். தொடக்க கால திருச்சபையில, ஆதி திருச்சபையில திருத்துதர் பணிகள் என்று நாங்கள் வாசிக்கிறது போல அவர்கள் சென்ற விடமெல்லாம் மெசியாவை பற்றி அறிவித்தார். இதோ அவர்கள் செய்த அரும் அடையாளங்களை கண்டு திரளான மக்கள் ஒரு மனதோடு அவர்களுக்கு செவிசாய்த்தனர். தீ பலரை பிடித்திருந்த தீயாவிகள் அவர்களிடமிருந்து உரத்த குரலுடன் கூச்சலிட்டு கொண்டே வெளியேறியது. முடக்குவாதமுற்றோர், கால் ஊனமுற்றோர் பலரும் குணம் பெற்றனர் என்று சொல்லி அப்பா அப்போஸ்தலர்கள் செய்த அரும் அடையாளங்களை, உம்முடைய நாமத்தினால் அவர்கள் செய்த அரும் அடையாளங்களை குறித்து இன்றைய நாளை நாங்கள் வாசிக்கின்றோம் ஐயா. அப்படியாக அந்த நகரில் பெரும் மகிழ்ச்சி உண்டாயிற்று உம்முடைய நாமத்தின் நிமித்தமாக. அப்போஸ்தலர்களால் அந்த நகரத்துல மா மாபெரும் மகிழ்ச்சி நிலவியது என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். அப்பா, நீர் வரும்போது மகிழ்ச்சி உண்டாகும். உம்முடைய பிரசன்னம் இருக்கும்போது அந்த மகிழ்ச்சி உண்டாகும். நோய்கள் விலகும், கட்டுகள் முறியடிக்கப்படும், தீய ஆவிகள் விலகும். ஆமாண்டவரே, நீர் இருக்கும்போது அற்புதம், நீர் வரும்போது அதிசயம், நீர் வரும்போது எல்லா விதமான பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் இருந்து பூரண விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படியாக தொடக்க கால திருச்சபையில் இருந்த எழுப்புதல், தொடக்க கால திருச்சபையில் இருந்த விசுவாசம், தொடக்க கால திருச்சபையில் இருந்த வைராக்கியம் அப்பா இன்றும் எங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த திருச்சபையிலும் எங்களுடைய தாய் திருச்சபையிலும் அப்பா உமக்காக ஓடிக்கொண்டிருக்கின்ற, அழைக்கப்பட்டிருக்கிற, தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற, அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிற ஒவ்வொரு நற்செய்தி பணியாளர்களுக்குள்ளும் அப்பா ஆயர்கள், குருக்கள், அருட்கன்னியர்கள் இன்னுமாய் ஒரு ஒரு விசுவாசிகளுக்குள்ளும் ஊற்றப்பட வேண்டுமாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. அப்படியாக உம்மை அறியாத ஜனங்கள், உம்மை தெரியாத ஜனங்கள், இன்னும் இயேசு என்ற நாமத்தை கேள்வி கூட படாத இருக்கிற ஆயிரக்கணக்கான ஜனங்கள், கோடிக்கணக்கான ஜனங்கள் உம்மை அறிந்து கொள்ள வேண்டும், உம்மை புரிந்து கொள்ள வேண்டும். நீரே உயிருள்ள தெய்வம் என்பதை அவருடைய கண்கள் காண வேண்டும். உம்முடைய அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவருடைய கண்கள் காணும்படி கண்கள் திறக்கப்பட வேண்டும். அடைக்கப்பட்ட மனக்கதவுகள் திறக்கப்பட வேண்டுமாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. உம்முடைய செயல்கள் எவ்வளவு மேன்மையானவை, அஞ்சத்தக்கவை என்று சொல்லி இது இந்த உலகம் முழுவதும் அறிந்து கொள்ள வேண்டும் ஐயா. வாரீர், கடவுளின் செயல்களை பாரீர். அவர் மானிடரையே ஆற்றி வரும் செயல்கள் அஞ்சுதற்கு உரியவை. கடலை உலர்ந்த தரையாக அவர் மாற்றினார். ஆற்றை அவர்கள் கட நடந்து கடந்தார்கள். அங்கே அவரில் நாம் அகமகிழ்ந்தோம் என்று சொல்லி இன்றைய திருப்பாடல் நாங்கள் வாசிக்கிறது போல உலகம் முழுமையும் உம்முடைய வல்ல செயல்களை கண்டுகொள்ள வேண்டும். நீர் எவ்வளவு மாபெரும் அஞ்சுதற்குரியவர் என்பதை அப்பா இந்த உலகம் கண்டுகொள்ளும்படி உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிறைக்க வேண்டும் ஐயா. குறிப்பாக உம்மை விட்டு வெகு தொலைவில் இருக்கிற பிள்ளைகள், உம்முடைய அன்பு கூட்டை விட்டு வெகு தொலைவில் இருக்கிற பிள்ளைகள், உம்முடைய பிரசன்னத்தை விட்டு வெகு தொலைவில் இருக்கிற பிள்ளைகள், இயேசு என்னும் நாமத்தை இன்னும் கேள்வி கூட படாமல் இருக்கிற உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் உம்முடைய மீட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். உம்முடைய மீட்பின் சமாதானத்தை அனுபவிக்க வேண்டும்.
உடைய தெய்வீக கூட்டுக்குள்ள, அன்பு கூட்டுக்குள்ள வர வேண்டும் ஆண்டவரே. அப்படியாக உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால ஒவ்வொருவரையும் நீர் முத்திரையிடுவீராக. உடைய தெய்வீக பிரசன்னத்துக்குள்ள ஒவ்வொருவரையும் மூடி மறைப்பீராக. அப்ப இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக உம்முடைய பாதத்துல வருகிறோம் ஆண்டவரே. உடைய கரம் ஒரு ஒருவரையும் தொடுவதாக, உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. அப்பா, வாழ்க்கையில எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை, என் குடும்பத்திற்கு மட்டும் ஏன் பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, என் பிரச்சனைகளுக்கு மட்டும் ஏன் தீர்வு இல்லை, என் வியாதிக்கு மட்டும் ஏன் ஒரு தீர்வு இல்லை என்று சொல்லி பல்வேறு கேள்விக்குறிகளோடு குழப்பங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற என் சகோதரனை என் சகோதரி ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய இரக்கமிக கரம், உம்முடைய பாசம் மிகுந்த கரம், உம்முடைய கல்வாரி கரம் ஒரு ஒரு மகனையும் மகளையும் தொடுவதாக. உம்முடைய திருவிழாவினின்று வழிந்தோடிய பரிசுத்த ரத்தம், உம்முடைய திரு காயங்களிலிருந்து வழிந்தோடிய பரிசுத்த ரத்தம் ஒவ்வொருடைய பலவீனங்கள் இருந்தும் வியாதிகள் இருந்தும் துன்பங்கள் துயரங்கள் வேதனைகள் இருந்தும் விடுதலை தருவதாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு விசேஷித்த வகையில் மரண வேளை நீர் உடனிருப்பீராக. தற்கொலை எண்ணத்தோடு வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களின் நிமித்தமாக எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டது, இனி நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்ற நிலையோடு கூட இருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை கண்டுகொள்வார்களாக, உடைய பிரசனத்தை உணர்வார்களாக. ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு அற்புதம் செய்தார் என்று சொல்லி அப்பா உம்முடைய வல்லமையை அவர்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய கிருபை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ தருவீராக. அப்படியாக இந்த இரவு வேளையில இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் அப்பா மகள், எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, எதிர்காலத்தை குறித்து கவலையோடு கலக்கத்தோடு கண்ணீரோடும் நிலை குலைந்து நிற்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. ஒரு விசை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீர் இடைபடுவீராக, அற்புதத்தை செய்வீராக, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நாங்கள் நிம்மதியாய் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு மன்றாட்டுகளையும் ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும் துதிகன மகிமை ஆராதனைகளையும் இருந்தவரும் இருக்கிறவரும் சர்வல்லவரும் ஆகிய உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இஜெப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.